இப்போது ஸ்லீவ் கை தைக்கும்போது உங்களுக்கு இந்த சுற்றளவு பத்தாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணுன்ட்டா, நம்ம கையை கட் பண்ணுறோம் இல்லைங்களா, கை கட் பண்ணுறதுலையே நம்மளுக்கு இந்த 4 பீஸ் வரும். எப்படின்னா இப்படி இப்படி கட் பண்ணும்போது, வளைச்சி கட் பண்ணும்போது இந்த பக்கம் வர்ற பீஸ் இருக்குதுல்ல, அது இந்த அளவுக்கு வர்றதில்ல, அதையே நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து அப்படியே சைடில் நம்ம கள்ளி கொடுக்கணும். அது எப்படி கொடுக்குறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது சமமாக இருக்குது பீஸு, நம்ம கை வளைச்சி வெட்டினதோடு இருக்குது, கவர் தட்டு எடுத்ததோடு இருக்குது. இப்போ இதை பீஸை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ரெண்டு ஸ்லீவும் நம்ம தனித்தனியாக எடுத்துட்டோம். இப்போது நம்ம கை பட்டி போட்டுக்கிட்டு வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம அப்படியே நம்ம வச்சாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, ஃபஸ்ட்டு இந்த கள்ளி துணியை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நேராக நம்ம போட்டுக்கிட்டு இந்த நேர் கட்டிங் இருக்குல்ல, இப்போ ஒரு பீஸ் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து இப்படி இப்படி வச்சுக்கணும். நம்பர் வந்து கிட்ட வச்சுக்கணும், ஏன்னா நம்மளுக்கு இது ஜாயிண்ட் தானே, கள்ளி ஜாயிண்ட் தானே, அதுக்காக. கம்பல்சரி இதுக்கு பெரட்டி ஒரு தையல் போடணும். இப்படி பெரட்டி ஒரு வருவிக்கிட்டு ஒரு தையல் போடணும். எடுக்கும்போது ஒரு இலை அடிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் வைக்கும் போதும் அந்த கிராஸ் கரெக்டாக நம்மளுக்கு வரணும். எப்படி வரணும்? இப்படி வரணும். இதில் வந்து உள்ள வெளியே இல்லைங்கிறதுனால நம்ம எப்படி வேணாலும், அதாவது நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அது இல்லாதனால இப்படி வச்சு இப்போ அடியில் இந்த தையல் போயிருச்சு. நம்ம இப்படி மேலே இருந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து தைச்சோம், இப்போ இங்கே மேல் பக்கத்துலேருந்து தைச்சிக்கிட்டு வரோம். ஃபஸ்ட்டு கீழ் பக்கத்துலேருந்து தைச்சோம், இப்போ மேல் பக்கத்துலேருந்து இப்படி தைக்க வேண்டியது. அப்போ தான் ரெண்டு தையலும் நம்மளுக்கு ஒன்று போல் ஒரே பக்கமாக போகும். அப்படியே அமுக்கு தையல் போட்டுக்க வேண்டியது. இன்னொரு கையும் தைக்கிற பாருங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான். ஃபஸ்ட்டு கையோட உயரத்துலேருந்து, அதாவது கீழ் பாகத்துலேருந்து தைச்சிக்கிட்டு வரோம். தைச்சிக்கிட்டு மேலே ஷோல்டர் பாகத்துக்கு கொண்டு வரோம். அப்படியே அமுக்கு.
இது இப்படி இப்படியே போட்டுக்க வேண்டியது. இப்போ மேல் பக்கம் ஷோல்டர் பக்கத்துலேருந்து தைச்சிக்கிறோம். நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. அதுவே நம்ம உள்ள வெளியே இருக்கிற துணினா ரொம்ப நுணுக்கமாக பார்த்து கவனமாக தைக்கணும். ஓகேவா? நம்பர் வந்து தையல் நல்லா நெருக்கி வர மாதிரி போட்டுக்கணும். இதாங்க கள்ளி வச்சு தைக்கிறதுங்கிறது. கள்ளி பத்தலை, நம்ம கை தைக்கிறதுக்கு துணி பத்தலை அப்படின்னா கள்ளி வச்சு தைக்கிற மெத்தடு இதுதான். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ வந்துருச்சா? இந்த மடிப்பு வரும்போது நம்மளுக்கு இந்த ஜாயின் பண்ணதும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். அந்தந்த ஜாயிண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ இது வந்து நம்மளுக்கு பின்பக்கம் போகிறது, இந்த சின்னதாக இருக்கிறது வந்து முன்பக்கம் வர்றது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Bakkiyam creation சேனலை பெரிய சேனலாக வளர்த்து விடுங்க. ஓகே, பாய்.